வணக்கம். இன்றைய காணொலி எதை பற்றியது அப்படின்னா, மல்லை சத்யா விஷயத்துல ஒரு விலகாத மர்மம். அதாவது மல்லை சத்யாவுக்கும் மதிமுகவுக்கும் நடக்கக்கூடிய அந்த பிரச்சனை ஒரு புறம் இருக்கு. ஆனா என்று இது வந்து பொதுவெளிக்கு வந்தது, ஒரு பிரச்சனை பொதுவெளிக்கு வந்தா அந்த பிரச்சனையை பார்க்கக்கூடிய ஊடகங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு பக்கமும் கேள்வியில வைப்பாங்க. ரெண்டு பக்கத்துல உள்ள பிரச்சனைகளை பேசுவாங்க. ஒரு தரப்பு நட்டு இன்னொரு பக்கம் உள்ள நியாயத்தை எடுத்து வைப்பாங்க. அப்பதான் அவங்கள்ட்ட இருந்து உண்மையான பதில் வரும். இது காலாகாலமா எல்லா பிரச்சனையிலும் நடக்குது. இப்ப இதை தாண்டிய பிரச்சனை பாமக நடக்குது. ஆனா அதை பற்றி ஒரு பேசு பொருள் ஆகவே இல்லை, அமைதியா இருக்கு. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி விசிகால ஒரு பிரச்சனை வந்தது ஆதவ அர்ஜுனா மூலியமா, அதுவும் பெருசா பேசு பொருளா அமங்கப்பட்டுச்சு. ஆனா இந்த மல்லை சத்யா விஷயம் மட்டும் தினம் தினம் ஊதி பெரிதாக்கப்படுகிறது. அதுதான் மர்மம். பொதுவாக மதிமுக ஒரு விஷயம் நடந்தா அது பெருசா பேசப்படாத ஊடகங்கள் மீண்டும் மீண்டும் மல்லை சத்யாவை விஷயத்தை ஊதி ஊதி பெரிதாக்குறாங்க. சரி ஆக்கிட்டு அப்படியாவது மதிமுக விஷயம் வந்து ஊடகத்துல வந்தா எங்களுக்கு சந்தோஷம். என்ன விஷயம்னா, ஊடகங்கள் ஒரு பக்கமே நிக்கிற மாதிரி ஒரு மர்மம் இருக்கு. மர்மம் இல்லை, அதுதான் கைப்புண்ணுக்கு எதுக்கு கண்ணாடிங்கிற மாதிரி பிரச்சனையே நடக்குது. ஒருவர் மீது ஒருவர் குற்றம் சாட்டுறாங்க. வெளியில இருந்து ஒரு பார்வையாளரா நான் சொல்றேன், மல்லை சத்யா மீது வைகோ குற்றம் சாட்டுறாரு, வைகோ மீதோ இல்ல துரை வைகோ மீதோ மல்லை சத்யா குற்றம் சாட்டுறாரு. மல்லை சத்யா விளக்கங்களை மட்டுமே ஊடகங்கள் எடுத்து வைத்துக் கொண்டே இருக்கிறது. ஒரு அறுபது வருடங்களுக்கு மேற்பட்ட ஆண்டுகள் பொது வாழ்க்கையில ஈடுபட்ட ஒரு எந்த ஒரு அப்பக்கற்ற எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டும் இல்லாத வைகோ சொல்லக்கூடிய வார்த்தையில் உண்மை இல்லாமலா இருக்கும் அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல அந்த பார்வையில இதுவரை ஊடகங்கள் அணுகவே இல்லை. அது எந்த ஊடகங்களா வேணாலும் இருக்கட்டும். இந்த சோகால்டு நடுநிலையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் என்று தன்னை தாங்களே சொல்லிக் கொள்பவர்கள், ஊடகங்கள் என்று சொல்லக்கூடிய யூடியூபர்கள், மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, எந்த மீடியாவாக இருந்தாலும் வைகோ சொல்லக்கூடிய வார்த்தையில் உண்மை இல்லாமலா இருக்கும். அந்த ஆஸ்பெக்ட்ல இது வரைக்கும் ஒரு ஊடகங்கள் கூட மல்லை சத்யாவிடம் கேள்வி கேட்க, மல்லை சத்யாவுக்கு பதில் சொல்வதற்கு முன்னாடி இவங்களே பதில் சொல்றாங்க. கேள்வியும் இவர்களே கேட்கறாங்க, பதிலும் இவங்களே சொல்றாங்க. என்ன நடக்குது? ஒரே ஸ்கிரிப்ட் எல்லாருக்கும் பங்கிடப்படுகிறதா? அவ்வளவு பணம் இங்கு வருகிறதா? ஏன்னா ஒரு ஊடகத்துல நீங்க வந்து பே ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு நாள் ஒரு நாள் லைம் லைட்ல வேணா இருக்கலாம், அதுக்கடுத்து ஊடகம் ஸ்கிப் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். ஆனா மல்லை சத்யா விஷயம் மட்டும் எப்படி ஊதி பெரிதாக்கப்படுகிறது? டெய்லி வருது. அப்ப அவ்வளவு பணம் பின்னாடி புழங்குதா? எங்கிருந்து இவ்வளவு பணம் கிடைக்குது? யார் இதை இயக்குவது அப்படிங்கிற மர்மம் இன்று வரை விலகு. ஒரே ஒரு ஊடகத்தினராவது நீங்க எல்லா மதிமுகவினரும் நாங்க கேட்கிறோம் இல்லையா, நிர்வாக குழுவுக்குள்ள கேட்கப்பட்ட கேள்விக்கு நீங்க ஏன் அமைதியா இருந்தீங்கிற கேள்வியை இன்று வரை மல்லை சத்யாவிடம் ஒரு ஊடகத்தினர் கூட கேட்க, உங்களை மாதிரி தானே இந்த சேனாதிபதிகளா இருந்தாங்க, ஜீவனா இருக்கட்டும், புதூர் பூமிநாதனா இருக்கட்டும், அவர்களுக்கு கிடைக்காத முக்கியத்துவம் உங்களுக்கு எப்படி கிடைத்தது அப்படின்னு கேள்வி வரைக்கும் கேட்டாங்களா? யாருமே கேட்கல. உங்களுக்கு தான் எல்லா வாய்ப்பும் வழங்கப்பட்டுச்சு. பேரூராட்சி தலைவர் பதவியிலிருந்து இதுவரை உங்களுக்கு எல்லா இது பதவியும் கொடுத்து கொடுக்கப்பட்டது. அந்த கேள்வி யாராவது கேட்டாங்களா? கேட்கல. இன்னும் முக்கியமா சாதிய ரீதியான குற்றச்சாட்டை வைக்கும் போது எல்லோருக்கும் தெரிந்ததுதான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் தலைவர் வைகோ வந்து நீ திருப்போரூர் தொகுதியில நில்லு, அது பொது தொகுதி, நீ அதுல நின்று ஜெயிக்கணும் அப்படின்னு தலைவர் சொல்லும் போது வம்படியா மதுராந்தகத்தை வாங்கியது மல்லை சத்யா. இது எல்லாருக்குமே தெரியும். இந்த கேள்வியை ஏன் வைக்கல? சாதிய ரீதியாக தலைவர் வைகோ நடந்திருந்தா இவ்வளவு காலம் ஒருவர் வந்து சாதிய ரீதியாக அணுகினால் திடீர்னு யாரும் சாதியவாதி ஆக மாட்டாங்க. பார்த்த நொடியிலேருந்து அவங்க அப்படிதான் இருப்பாங்க. இவ்வளவு நாளா நீங்க பாத்தீங்க, இது அபாண்டமான குற்றச்சாட்டு இல்லையா? இதுவரை வைகோ மீது யாருமே வைக்கல, நீங்க எப்படி புதுசா வைக்கிறீங்க அப்படின்னு ஒரே ஒரு ஊடகத்தினராவது கேள்வி கேட்டாங்களா? ஏன் கேட்கல?
ஏனென்றால் ஊடகத்தினர் எதுவும் தனது சொந்த நினைவிலோ சொந்த புத்தியிலையோ கேள்வி கேட்கல. யாரோ எழுதி கொடுத்த இல்லை யாரோ சொல்படி ஒரு நாடகம் அரங்கேறிக் கொண்டே இருக்கிறது. ஒரு விஷயத்துல மதிமுகவினர் மல்லை சத்யாவுக்கு நன்றி சொல் என்ன அப்படின்னா, நீங்க அப்படியே வெளியில போயிருந்தா கூட உங்க மேல கொஞ்சம் அனுதாபம் இருக்கும். ஆனா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊடகமா போய் நீங்க பேட்டி கொடுத்து தலைவரை வந்து மேலும் மேலும் காயப்படுத்துறது மூலியமாக எங்களிடம் இருந்து முற்றிலுமாக அந்நியப்பட்டு போய் எங்களோட இத்தனை நாள் பயணப்பட்டதனால ஒரு மதிமுகவினரா தலைவரின் ஒரு அனுதாபியா நீங்க இருந்தீங்க, தலைவருக்கு இவ்வளவு காலம் இருந்தீங்கிற ஒரே காரணத்தினால இந்த எளிய தொண்டன் உங்களுக்குன்னு ஒரு சின்ன ஒரு அறிவுரை மாதிரி சொல்றேன், கேட்டுங்க. கேட்டா கேளுங்க, விட்டுருங்க. தயவு செய்து சதிகாரிகளின் வலையில் விழுந்து உங்கள் வாழ்க்கையை வீணடித்துக் கொள்ளாதீர்கள். ஒரு நல்ல கட்சியில அறிவாலயம் கேட்டு மூடப்பட்டது, சரி அதை விட்டுருவோம். வேற ஒரு கட்சியில் சேர்ந்து வாழ்க்கையை செட்டில் பண்ணீங்க. ஏனென்றால் இப்போவும் நான் சொல்றேன், சிலரின் சதிக்கு நீங்கள் போய் பலியாகிடாதீங்க. ஏனென்றால் அவர்களை பொறுத்தவரை நீங்கள் இன்று ஒரு நாளோ ரெண்டு நாளோ பத்து நாளோ அவர்கள் உங்களை ஒரு பொருள் மாதிரி பயன்படுத்திட்டு பின்னாடி தூக்கி போட்டுருவாங்க. அதன் பிறகு மொத்த பொது வாழ்க்கையும் இருந்து தனியா நிற்பீங்க. இந்த பக்கமும் வர முடியாது, அந்த பக்கமும் வர முடியாது. ஆகையினால இப்பவே ஒரு நல்ல கட்சியா பார்த்து நீங்க இணைஞ்சிருங்க. அதுதான் உங்களுடைய பொது வாழ்க்கைக்கும்.